அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி இந்து கம்மாளர் விஸ்வகர்மா. ராசி மேசம், நட்சத்திரம் அசுவதி, லக்கணம் மகரம். பெயர் ஆதித்யா. படிப்பு எம்பிஏ பிகாம். தனியார் கல்லூரி பணிபுரிகிறார். சம்பளம் முப்பதாயிரம். வயது இருபத்தி மூணு. நிறம் சிகப்பு. உயரம் ஐந்து புள்ளி ஐந்து, எடை ஐம்பத்தி ஒன்று. தந்தை சொந்த தந்தை சொந்த நகைக்கடை, தாய் குடும்பத் தலைவி. சொந்த வீடு மற்றும் காலி நிலங்கள். இருப்பிடம் திருச்சிராப்பள்ளி. எதிர்பார்ப்பு விஸ்வகர்மா ஆசாரி மற்றும் படித்து நல்ல வேலையில் உள்ள இருபத்தெட்டு வயதுக்குள் வசதியான மணமகன் தேவை. திருச்சிராப்பள்ளி பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும்.